Welcome to Siddiq's Vlog. நாம இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜாக் சீவிங் மிஷின் ஃபேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஆக்சசரிஸ் பற்றி பார்க்க நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜாக் சீவிங் மிஷின் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் பிராண்ட்லேருந்து ப்ரீமியமாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாம கிட்ட குறிப்பிட்ட ஸ்டாக் வந்து கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது எல்லாமே ஒரிஜினல் கம்பெனிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வரனால உங்களுக்கு நான் என்ன பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுக்க முடியும் அவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுக்குறேன். சிஓடி நம்ம கிட்ட கிடையாது. பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருவோம். லோக்கல் ஃபேனை வச்சு இதை கம்பேர் பண்ணாதீங்க. இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், சரிங்களா? லாங் லைஃப் கொடுக்கும் உங்களுக்கு, சரிங்களா? லோக்கலில் மார்க்கெட்டில் விற்கிற ஃபேனும் சரி, ஆன்லைனில் பார்க்குற ஃபேன்ஸும் சரி, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்காது. இது ஜாக்கோட கம்பெனியோட ஒரிஜினல் ஃபேனு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேக்னெட் கொடுத்துருக்காங்க. இந்த மேக்னெட்டை ஹோல்டு பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளாக பக்காவாக கொடுத்துருக்காங்க. கலரும் பார்த்தீங்கன்னா க்ரீன் அந்த கலரில் இருக்குது, சரிங்களா? இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண முடியாது, சரிங்களா? இங்கே வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச், இது அமுக்குனீங்கன்னா ஆன் ஆஃப் ஆகும். யூஎஸ்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பி கனெக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஜின் மிஷின் மற்ற பிராண்ட் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த யூஎஸ்பி லைட்டை நம்ம ப்ளக் பண்ணிட்டு நம்ம அதில் வந்து தனியாக ப்ளக் பாயிண்ட் என்னன்னு அவசியமே கிடையாது. நம்ம தான் மிஷின்லேயே ப்ளக் பாயிண்ட் இருக்குல்ல, அதிலே போட்டு நம்ம யூஸ் பண்ணி ஃபேன் காற்றை வாங்கிக்கலாம். வாங்க இந்த மிஷின் ஃபேன் மிஷினில் எப்படி போட்டு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்துடலாம், சரிங்களா? இது நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கொரியர் மூலியமாக எந்த ஊர்னாலும் நாங்கள் பார்சல் அனுப்புவோம். இந்த ஊரில் இருக்கவங்களுக்கு தான் இல்லை, பேமெண்ட் பண்ணிட்டீங்க ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா பார்சல் கொரியர் அனுப்பி எந்த ஊருக்குனாலும் அனுப்பி விடுவோம். அப்புறம் ஜாக் மிஷின்லாம் நீங்கள் வந்து உள்ளூரில் ரேட்லாம் விசாரித்து ரொம்ப பயந்துட்டு இருப்பீங்க. நம்ம கிட்ட ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸை கொடுத்துருக்கோம், நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? நம்மகிட்டே வாங்குங்க. நீங்கள் ஃபேனு இருந்தாலும் சரி, மிஷினாக இருந்தாலும் சரி, நிறைய அக்சரிஸ் கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பின்னாடி அட்டாச் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்பீடு, சரிங்களா? இவ்வளோ தூரத்துக்கு நல்லாவே காற்று வருது. செகண்ட் ஸ்பீடு இதுவுமே நல்லா ஃபோர்ஸ் வருது. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நல்லா ஃபோர்ஸாக வருது, சரிங்களா? இது வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிட்டு கொரியர் மூலியமாக எந்த ஊர்னாலும் பார்சல் அனுப்பலாம். இதே மாதிரி மேலும் மேலும் நிறைய ஆக்சரிஸ் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு, சரிங்க. இது Jack sewing machine fan small size, இதில் பிக் சைஸ் அவைலபிளாக இருக்குது, லேம்ப் அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி மேலும் மேலும் வீடியோ அடுத்தடுத்து நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு இது மாதிரி யூஸ்ஃபுல்லான நாலேஜ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.